ஒரு சிலர் சில படங்களில் தான் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு கேரக்டர்லாலேயே மிகப்பெரிய அளவில் எல்லோராலையும் பேசக்கூடிய ஒரு நபராக மாறியிருப்பாங்க. அப்படி இருந்தவர் தான் நடிகர் black pandi. இவர் இப்போ சில விஷயங்களை ரொம்பவே ஓப்பனாக பேசியிருக்காரு. அது வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. அது என்னன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மிகப்பெரிய அளவில் ஒரு காமெடி நடிகராக வலம் வருவார்னு எதிர்பார்க்கப்பட்ட நடிகர்களில் பிளாக் பாண்டியும் ஒருத்தவர். இந்த சூழலில் தனக்கு நடந்த சில விஷயங்களை அவர் பேசியிருக்கிறாரு. சிலர் என்ன ஆனாங்க அப்படின்றதே தெரியாமல் ரொம்பவே பார்த்திங்கன்னா அந்த சினிமா துறையிலேருந்து விலகிடுவாங்க. அப்படி ஒரு சில கேரக்டரில் மட்டுமே நடித்து சரியான ஒரு பட வாய்ப்பு கிடைக்காதனால அவ்வளவாக நடிக்க முடியாமல் போயிட்டார் black pandi. 25,000 ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் என்னுடைய மனைவி என்ன பண்ணாங்க அப்படின்றத இப்போ black pandi அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுதான் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. அது என்னன்றதை நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். black pandi அவர்கள் பேய் இருக்க பயமேன், அதே போல் இன்னும் நிறைய இவர் படங்களில் நடிச்சிருக்கிறாரு. தொடர்ந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பை வாங்குவார் தமிழ் சினிமாவில் எதிர்பார்க்கப்பட்ட நடிகர்களில் இவருமே ஒருத்தவர். நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படிங்கிற படத்தை கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் டார்க் காமெடி படமாக எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தில் லிவிங்ஸ்டன், இமான் அண்ணாச்சி, black pandi முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நவம்பர் 20ஆம் தேதி நடைபெற்றது. அப்போ தான் black pandi தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை பேசியிருக்காரு. இதில் கலந்துக்கிட்டு பேசியவர், என்னுடைய மனைவியும் நானும் இரண்டாவது குழந்தை பிறக்கும் சமயத்தில் மருத்துவமனை போயிருந்தோம். மருத்துவமனையில் பணம் கட்டுவதற்காக 27,000 வச்சுருந்தேன். நான் ஃபோனில் ஒருவரிடம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது எனது மனைவி பேங்க்ல இருந்து ஒரு மெசேஜ் வருதுன்னு சொன்னாங்க. ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் கேட்குதுன்னு சொன்னாங்க. நான் வெயிட் பண்ண சொன்னேன். ஆனால் அந்த இடைவெளியில் எனது மனைவி அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த ஃபைலை ஓப்பன் செய்த அடுத்த நொடியில் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து 25,000 ரூபாய் எடுத்துக்கிட்டாங்க. அதனால் எனக்கும் மனைவிக்கும் சண்டை வந்து மன உளைச்சல் ஆயிடுச்சு. பணம் போயிடுச்சேன்னு என் மனைவி கதறி அழுதாங்க. பணம் காணாமல் போனதை நினைத்து கவலைப்படுவதா இல்லை மனைவிக்கு ஆறுதல் சொல்வதான்னு தெரியல. போலீஸில் புகார் கொடுத்தோம். ஆனால் சரியான நடவடிக்கை எடுக்கலை. எங்களை மாதிரி பாமர மக்களுக்கு அந்த பணம் கிடைக்கலன்னா எவ்வளோ கஷ்டம்ன்றது எங்களுக்கு தான் தெரியும். வாட்ஸ்அப்பில் APK file என ஒன்று வருது. அப்படி வந்தால் அதை கிளிக் செய்யாதீங்க. பணம் புகைப்படங்களை பொறுத்தவரை எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த படத்தில் ஏமாற்றக்கூடிய கும்பல் பற்றி கீர்த்தீஸ்வரன் சொல்லியிருக்காரு அப்படின்னு பேசியிருக்காரு black pandi. அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த விஷயம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.